டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
யோ என்னையாச்சு?
தெம்புல மாப்பிள.
ஐயோ நேற்று மதியம் ஒழுங்கு நல்லா தான் பார்த்தேன்.
மாப்பிள உன்கிட்ட பேசிட்டு மத்தியானம் முசிறி போனேன் மாப்பிள.
ஆ
பக்கெட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க.
ஆ
ஒரு 4 பக்கெட் வாங்கிட்டேன் மாப்பிள.
4 பக்கெட்டா மாப்பிள்ள? 2 பக்கெட்டு கொடுத்துக்கலாம்ல.
சரி அந்த கதையை கேளு மாப்பிள.
ஆ
ஒரு பக்கெட்டு யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு கதவை சாத்திக்கிட்டு நான் ஒருத்தனே தின்ட்டேன் மாப்பிள.
ஆ என்ன மாப்பிள்ள அப்படி பண்ணிட்டா?
ஒரு 2 மணி நேரம் கழிச்சு மாப்பிள ஒரு 40 50 60 வாட்டி இருக்கு மாப்பிள.
ஆ ஐயோ
அது பாட்டு மோட்ரு மாதிரி சும்மா இங்கேருந்து அட்டை வரைக்கும் அடிக்குது புட்டிங்கிக்கிட்டு மாப்பிள.
யோ வாடை வருதியா?
ஒரு 10 வாட்டி போயிட்டு மாப்பிள, இன்னும் ஒரு வாட்டி கழுவுல தண்ணி வேற பத்தல மாப்பிள.
கழுவுனே இல்லையா? ஐயோ கையை வேற தொட்டு விட்டானையா?
இரு மாப்பிள, ஒன்றும் முடியல
ஐயோ போய தயவுசெய்து போய் கழுவுயா.
மாப்பிள. மிச்சம் 3 பக்கெட் இருக்குது, நீங்கள் சாப்பிட்ருங்க மாப்பிள.
யோ யோ தெய்வமே வேணாம், தெய்வமே போய் கழுவு தெய்வமே.
சரியா மாப்பிள? போயிட்டு வர மாப்பிள, முடியல.
ஐயோ தெய்வமே ஒரே வாடையா இருக்கு மாப்பிள்ள.
ஒரு நிமிஷம் இரு மாப்பிள.
என்ன பக்கெட்டு விட்டுட்டீங்க? இந்தாங்க இந்தாங்க
குடு மாப்பிள இந்த பக்கெட்டு. இந்த பக்கெட்டு அதுக்கு தான் மாப்பிள கொடுத்துருக்காங்க.
போ போதும்.
பக்கெட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு பக்கெட்டு கழுவை தான் கொடுத்துருப்பாங்க.
ஐயோ கடவுளே ஒரே வாடையா.